ரோமர் 12வது அதிகாரம் 2வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல், நல்லா கவனிக்கணும், நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரண சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்க உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். ஆமா, எப்படி மறுரூபமாகணும்? அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் என்ன செய்யுங்க, உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தி உள்ள ஆராதனை. அப்ப நம்ம லிப்ஸ்டிக் போட்டு இங்கே சுருட்டி விட்டு இங்கே கட் பண்ணி விட்டு ஃபெதர் கட்டு வெதர் கட்டு என்ன கட்டலாமோ சொல்லுகிறான். நமக்கு அதெல்லாம் தெரியலங்க, நம்ம போய் கட் பண்ணானா தெரியும். ஆமா, உள்ளுக்கு போய் உட்கார்ந்து ஆடு என்னது, ஆமா ஆடு மண்டையை கொடுத்த மாதிரி கொடுத்துட்டு வெளியே வந்துடணும், அவ்வளவுதான் முடிஞ்சது. மண்டையில உள்ள முடியெல்லாம் போனா போதும். தேவ பிள்ளையே, இன்னைக்கு என்ன அப்படின்னா வாயில வந்த கட்டு இதெல்லாம் எங்க இதுக்கு முன்னாடி இதெல்லாம் அந்த கட்டுலாம் இங்க இருந்ததா? எங்கேயோ ஒரு பகுதியில் யாரோ ஒரு ஆள் வச்சிருந்திருக்கா. இப்ப எங்க பார்த்தாலும் வீட்டுக்கு வீடு என்னது, ஆமா வெதர் கட்டு பெதர் கட்டு, ஆமா என்னது அந்த மேக்கப் இந்த மேக்கப், இதெல்லாம் என்னது அவ்வளவு பேரும் பண்ணிக்கிட்டு சபைக்குள்ள என்னது, அவ ஹேண்ட்பேக்ல பார்த்தா அவ்வளவு மேக்கப் செட்டு தான். ஆமா, பிரசங்கம் பண்ணிட்டு வந்து என்ன செய்கிறா, ஆமா ஹேண்ட் கீ எடுத்து என்ன செய்யறா, இப்படி தப்பிட்டு அடுத்தது பவுடர் எடுத்து ராபிட்டு என்ன செய்யறா. இப்ப என்னை நல்லா பாருங்க, இப்ப என்ன செய்யுங்க, ஸ்டுடியோ கரெக்டா இருக்குதா? ஆமா கரெக்டா இருக்குது. ஒண்ணு உங்க சொட்டிங்லாம் வரல, பரவாயில்ல, அப்படியே இருங்க, திரும்ப பேசுங்க. இப்படிதான் இன்னைக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட நாய்களுக்கு பொல்லாத வேலையாட்களுக்கு எச்சரிக்கையா இருங்கள் என்று பிலிப்பியர்ல நம்ம இப்ப என்ன செய்தோம், வாசித்தோம். தேவ பிள்ளையே, இப்படிப்பட்ட பாவிகள் இன்னைக்கு அக்கிரமக்காரர்கள் சபையை என்ன செய்கிறாங்க, அலங்கோலமாக்கி கொண்டிருக்கிறாங்க. எப்படின்னா சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாய் ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று. ஆமா, நம்முடைய சரீரத்தை பரிசுத்தமும் ஜீவ பலியாக, ஜீவ பலிதான் மேக்கப்பா, ஜீவ பலிதான் லிப்ஸ்டிக்கா, ஜீவ பலிதான் ஐப்ரோ பிளக்கா, ஆமா ஜீவ பலிதான் என்னது, இங்க ஒவ்வொரு பவுடரை போட்டு அடிக்கிறதா, இங்க ஒரு டாட் வைக்கிறது, இங்க ஒரு ஸ்பாட் வைக்கிறது. அப்போ தேவ பிள்ளை இன்றைக்கு எப்படி காணப்படுகிறார்கள்? இன்றைக்கு அவ சிகை அலங்கார ஹேர்ல பாத்தீங்கன்னா அவ்வளவு ஸ்டைலு இல்லையா, இங்க ஒரு பப்பு வைக்கிறது, இப்படிப்பட்ட அநேக காரியங்களை செய்து இன்னைக்கு என்ன செய்கிறோம்? அவன் இன்னைக்கு சகோதரர்களை பார்த்தீங்க அப்படின்னா அவர்களுடைய அலங்கோலங்களை பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய அலங்கோலம். இதெல்லாம் யாரு செய்கிறா அப்படின்னா இந்த நாய்களுக்கு எச்சரிக்கையா இருங்கள் சொல்கிறாங்கல்ல, கள்ள போதகர்கள் என்று சொல்லக்கூடிய கள்ள மேய்ப்பர்கள், இவர்களுக்கு எச்சரிக்கையா. என்ன ஸ்டைல் பண்ற நீ எப்படி ஊழியம் பண்ண முடியும்? ஊழியத்துக்கு வர்ற அப்படின்னா ஒரு ஆண்டவர் சொல்லுகிறாங்க பிரதான கட்டளையாக, மரித்து உயிர்த்து எழுந்து பரம் ஏறி போவதற்கு முன்பாக 11 சீஷர்களை அழைத்து நீங்க என்ன செய்யுங்க, உலகம் எங்கு போய் எல்லாருக்கும் சுவிசேஷத்தை அறிவித்து பிதா குமார பரிசுத்தாவின் நாமத்தினால ஞானஸ்நானம் கொடுத்து அவர்களை எல்லாம் சீஷராய் மாற்றுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆமா தேவ பிள்ளையே, ஒரு சீஷ எப்படி இருக்கிறா அப்படின்னா தன்னை தானே வெறுத்து அனுதினமும் என்ன செய்கிறான்? தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு எனக்கு பின்னே வருகிறவன் தான் எனக்கு சீசன். தன்னைத்தானே வெறுக்கிறவன் தான் மேக்கப் போடுறானா, தன்னைத்தானே வெறுக்கிறவன் தான் ஸ்டைல் பண்றானா? இது என்ன படம் நடிக்கிற இடமா? இது படம் நடிக்கிற இடம்னா நீ என்ன செய்யலாம்? நேரத்துக்கு நேரம் ஸ்டைல் பண்ணலாம், மேக்கப் பண்ணலாம். இது நம்முடைய ஆண்டவர் ஆயிரங்களில் சிறந்தவர், அவ்வளவு அழகு நிறைந்தவர். அவர் என்ன செய்தாரு? அந்த கேடு அடைந்தார். அந்த கேடு சகிக்க முடியாத பகுதியிலே அவர் ரத்தம் சிந்தினவராக, கோரையாக, முன்முடி சூட்டப்பட்டவராக, அலங்கோலமாக அவருடைய காரியத்தை குறித்து உன்னத பாட்டை இவ்வளவாய் வர்ணிக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷத்தில் வர்ணிக்கப்பட்டிருக்கிறது. ஆயிரங்களில் சிறந்தவர். அப்படிப்பட்ட அழகிலே சிறந்த தேவன் நமக்காக அவ்வளவு அலங்கோலமாக என்ன செய்தார்? காணப்பட்டார். இன்னைக்கு நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, நம்ம சீசன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்கிறோம்? கள்ள மேய்ப்பர்கள், கள்ள போதகர்கள், இன்றைக்கு கள்ளர்கள் எழும்பி சபையை பாழாக்கி கொண்டிருக்கிறார்கள். தேவ பிள்ளையே, இப்படிப்பட்ட கள்ளர்களை விட்டு நாம் விலக வேண்டும் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. இதுதான் நம்முடைய சரீரத்தை பரிசுத்தமாய் தேவனுக்கு பிரியமான ஜீவபலியாய் ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆமா, தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு நான் உங்களுக்கு என்ன செய்கிறேன்? வேண்டிக் கொள்கிறேன். ஆமா தேவ பிள்ளையே, இப்படி நீ செய்வ அப்படின்னா இதுதான் புத்தி உள்ள ஆராதனை. ஆமா, உனக்குள்ள தேவ பிள்ளையே, இச்சை பாவம் என்று நமக்கு தெரியல அப்படின்னா சொல்லி கொடுத்தாதானே தெரியும். இச்சை பாவம், இப்படி வஸ்திரம் போட்டா பாவம், இப்படி லிப்ஸ்டிக் அடிச்சா வசனத்தை காட்டு. வசனம் இல்லைன்னா விட்டுரு, எல்லாத்துக்கும் வசனம் இருக்குது. ஏற்கனவே யாவே எழுப்புதல் ஊழியங்கிற யூடியூப் சேனல்ல எல்லாம் போடப்பட்டு இருக்கிறது. இப்படிப்பட்ட காரியங்களை வசனத்தை காண்பி. இயேசுடைய ஆடை அலங்காரத்தோட சபைக்குள்ள என்ன செய்யாத, வராத, சபையை பாழாக்காத. அது களியாட்டி கூடம் கிடையாது, அது மகா பரிசுத்த ஸ்தலம். அவருடைய சரீரம் என்கிற அந்த சரீரம் கிழிக்கப்பட்டு அதன் வழியாக நாம் இன்னைக்கு என்ன செய்திருக்கிறோம்? இன்னைக்கு கிருபாசன தண்டையில சேரக்கூடிய ஒரு பாக்கியத்தை பெற்றிருக்கிறோம். தேவ பிள்ளையே, ஆமா, இப்படியாக இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தி உள்ள ஆராதனை. முதல்ல உங்களை என்ன செய்யுங்க, புத்தி உள்ள ஆராதனை என்ன அப்படின்னா, ஒழுக்கமா சபைக்கு வரும்போது நல்ல ஒழுக்கமான வஸ்திரங்களை போட்டுட்டு நீங்க என்ன செய்யணும்? ஆமா, ஊழியக்காரன் சொல்றீங்கல்ல, உங்க சபையில சொல்லுங்க, எல்லாரும் வெண் வஸ்திரம் போட்டுவான்னு சொல்லுங்க. உங்களை மாதிரி கேடுகட்ட நபர்கள் ஒழுக்கமில்லாத வஸ்திரத்தை போட்டுட்டு யானைக்கால் பேண்டு, காண்டாமிருக பேண்டு, ஆமா இன்னும் என்னது, ஆமா அதாவது கத்திக்கேரா, கத்தி மீச, பன்னித்தாடி, இப்படிப்பட்ட அலங்கோலமான அயோக்கியத்தனமான இதெல்லாம் வைத்துட்டு யாரு ஊழியக்காரன் என்று சொல்லுகிற? ஊழியக்காரன் கிடையாது. அவ சீசனா இருந்தா இப்படி எல்லாம் தான் ஸ்டைல் பண்ண மாட்டா. படம் நடிக்க ஸ்டைல் பண்ணலாம், ஆனா கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய வருகிறவன் தன்னை தானே வெறுத்தவனாக, தேவனோடு வாழ்கிறவனாக என்ன செய்யணும்? தன் சுயத்தை சாகடித்தவனாக காணப்படணும். தெய்வ பிள்ளையே, ஆமா, 2 தீமோத்தேயு 3வது அதிகாரம் 4-5 என்ன சொல்லுகிறதுனா, துரோகிகளும் துணிகாரம் உள்ளவர்களாக, இருமாப்புள்ளவர்களாக, தேவ பிரியராய் இராமல் சுகபோக பிரியராக. இவர்கள் யார் அப்படின்னா, இவர்கள் துணிகரம் உள்ளவர்கள், துரோகிகள். இவர்கள் துரோகிகள், தேவனுக்கு துரோகிகள், இயேசு கிறிஸ்துடைய சுவிசேஷத்திற்கு துரோகிகள், இயேசு கிறிஸ்துடைய உபதேசத்துக்கு துரோகிகள். இவர்கள் துணிகாரம் உள்ளவர்கள், இவர்கள் இருமாப்புள்ளவர்கள், இவர்கள் தேவ பிரியராய் இல்லாமல் சுகபோக பிரியராக எப்படியும் வரலாம், எப்படியும் வாழலாம், எப்படியும் போகலாம், இதெல்லாம் ஆண்டவர் நமக்கு அனுபவிக்க கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி நம்மளை எல்லாம் ஏமாத்தி, தேவ பிள்ளையே அவன் சொல்லுகிறதை கேட்காதே, சத்தியத்தை பாரு, சத்தியத்தை பாரு, சத்தியம் என்ன சொல்லுகிறது என்கிறதை பாரு. சத்தியத்தை விட்டு வழி விலகி போகிற இப்படிப்பட்ட காரியங்கள் இல்லாதபடிக்கு 1 கொரிந்தியர் 7வது அதிகாரம் 31வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, இவ்வுலகத்தை அனுபவிக்கிறவர்கள் அதை தகாத விதமாய் அனுபவியாதவர் போல் இருக்க வேண்டும். இவ்வுலகத்தை அனுபவிக்கிறவர்கள் அதை தகாத விதமாய் அனுபவியாதவர்கள் போல இருக்க வேண்டும். இவ்வுலகத்தின் வேஷம் கடந்து போகிறது, இவ்வுலகத்தின் வேஷம் கடந்து போகிறது. இவ்வுலகத்தை அனுபவிக்கிறவர்கள் தகாத விதமாய் அதை அனுபவிக்க கூடாது. தேவனுடைய பிள்ளையே, இன்றைக்கு இவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? மாய்மாலமான காரியத்தை சொல்லி நீங்கள் இப்பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரண சித்தம் இன்னதென்று அறிகிறதுனாலே, உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே சபையே மறுரூபமாக. ஆமா, இன்னைக்கு இந்த உலகத்துக்கு இப்பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்க உன்னை ஒருத்தர் சொல்லுகிறானா? அவன் உண்மையிலே கிறிஸ்துவுடைய ஊழியக்காரன் கிடையாது, அவன் பிதாவுடைய ஊழியக்காரன் கிடையாது. அவன் கிறிஸ்துவுக்கும் பிதாவுக்கும் பரிசுத்த ஆவியானவர் அவனிடத்துல கிடையாது. அவன் துரோகி, அவன் துணிகாரம் உள்ளவன், அவன் அதாவது தேவ பிரியனா இல்லாமல் அவன் சுகபோக பிரியனாக ஜனத்தை ஏமாத்துகிறவன். 2 தீமோத்தேயு 3:5 சொல்கிறது, தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதலிக்கிறவர்களாக இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களை விட்டு நீ விலகு. வசனம் சொல்லுது, இப்படிப்பட்டவர்களை விட்டு என்ன செய்ய? விலகு. ஏன் அப்படின்னா 2 தீமோத்தேயு 3வது அதிகாரம் 1ல இருந்து நம்ம வாசிப்போம் அப்படின்னா, இன்றைக்கு சபை இப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறது. மேலும் கடைசி நாட்களிலே, இந்த கடைசி நாட்கள், இன்றைக்கு சபை நிற்கிறது கடைசி நாட்கள், லவோதிக்கேயா சபையுடைய கொடிய, ஆமா, அழிந்து போன, வாந்தி பண்ணக்கூடிய, குளிரும் இல்லாமல் அனலும் இல்லாமல் பரிதபிக்கப்பட்ட நிர்பாக்கியமுள்ள குருடனாக தரித்திரனாக இன்றைக்கு சபை என்னது ஆவிக்குரிய பகுதியிலே காணப்படுகிறது. இப்படிப்பட்ட பகுதியிலே காணப்படுகிற அந்த சபை கடைசி நாட்களிலே கொடிய காலம் வரும் என்று அறிவாயாக. எப்படி எனில் மனுஷர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் வீம்புக்காரராயும், மனுஷர்கள் எப்படி இருப்பாங்க? இன்னைக்கு தற்பிரியராக, பணப்பிரியராக, வீம்புக்காரராக, அகந்தை உள்ளவர்களாக, தூசிக்கிறவர்களாக, தாய் தகப்பன்மாருக்கு கீழ்ப்படியாதவர்களாக, நன்றி அறியாதவர்களாக, பரிசுத்தம் இல்லாதவர்களாக இப்படிப்பட்ட பகுதியில் என்ன செய்வார்கள்? காணப்படுவார்கள். இப்படிப்பட்ட பகுதியிலே காணப்படுவார்கள். சுவாப அன்பில்லாதவர்களாக, இணங்காதவர்களாக, அவதூறு செய்கிறவர்களாக, இச்சை அடக்கம் இல்லாதவர்களாக, கொடுமை உள்ளவர்களாக, நல்லோரை பகைக்கிறவர்களாக, இச்சை அடக்கம் இல்லாதவர்களாக, அன்பில்லாதவர்களாக. வசனத்தை கேட்க இந்த பகுதியில தேவ ஆவியானவர் இன்றைக்கு சத்தியத்தை காண்பித்து கொடுக்கிற இந்த காரியத்தை கேட்க இணங்காதவர்களாக, விரும்பாதவர்களாக, அதற்கு எதிர்த்து நிற்கிறவர்களாக, துரோகிகளாக, அகந்தை உள்ளவர்களாக, துணிகரம் உள்ளவர்களாக இன்னைக்கு என்ன செய்வாங்க அப்படின்னா காணப்படுவார்கள். நல்லோரை பகைக்கிறவர்களாக, கிறிஸ்துடைய உபதேசத்தை தூக்கி எறிகிறவர்களாக, லூசிபருடைய உபதேசத்தை, அந்தி கிறிஸ்துடைய உபதேசத்திலே எப்படியும் வாழலாம் என்று இவ்வுலகத்தை தகாத விதமாய் அனுபவிப்பதிலே என்னதுங்க சபைக்கு வாரீங்க? என்னதான் மாறிட்டீங்க? சபைக்கு வந்து என்ன மாறிட்டீங்க? சபைக்கு வருவதற்கு முன்பாக எப்படி இருந்தீங்களோ அதே பகுதி தான் இன்றைக்கு காணப்படுகிறீங்க. உலகத்தில் இருக்க மொத்தல காண்டாமிருக பாண்டை போட்டீங்க. ஆமா, அது என்ன செய்தீங்க? மண்டையில பூவை வச்சீங்க, கொண்டையில பூவை வச்சீங்க, லிப்ஸ்டிக்கை போட்டீங்க, பொட்டை வச்சீங்க. அது போக என்ன செஞ்சீங்க? என்னெல்லாமோ போட்டீங்க. அதே போல இன்னைக்கு என்ன அப்படின்னா அதே போலதான் இன்னைக்கு என்னது காணப்படுகிறோம். ஆமா, தேவ பிள்ளையே, எல்லாம் தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு வாழ்க்கை. இன்னைக்கு சபைக்கு வருகிறாங்க. சபைக்கு வர்றவங்க இதை பார்த்தீங்க அப்படின்னா நகை கடையில அவ்வளவு பேரு கம்மலை காணும் வாலியை காணும் சொல்லிட்டு இருக்கா. ஏன் அப்படின்னா ஒரு காதுல வரிசைய வாலியை குத்தி வச்சிருக்கிறா. அது போக செயினை காணும் சொல்றான், காத்துல ஒரு பெரிய செயினை தொங்க விட்டு இருக்கிறா. இது என்னதுங்க? இது எங்க உள்ள காரியங்க? இது எப்படிப்பட்டதுங்க? ஏங்க இது அசிங்கமா இருக்குன்னு உங்களுக்கே தெரியலையாங்க? காது நிறைய வாலி, அதுல அந்த வாலியை பிடிக்கிறதுக்கு ஒரு சோழி, ஒரு செயின். என்ன கேடுகட்ட வாழ்க்கை! சபைக்கிளையாக இப்படி வாரீங்க? ஐயோ பரிதாபம், பரிதவிக்கப்பட்ட நிலைமை. உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரித்து சபையை பாழாக்குகிறார். எங்க போற? சபைக்கு போற. சபை இப்படியா இருந்தது? நல்லா கேட்டுக்கொள்ளுங்க. இப்ப இருக்கிறது சபை கிடையாது, களியாட்டி கூடம். கடைசியில கொடிய காலம் என்ற அறிவை, அந்த கொடிய காலம் தான் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. சத்தியத்தை கை கொண்டு நடக்கிறியா? அன்னைக்குள்ள பரிசுத்தவான்கள் எப்படி வாழ்ந்தாங்க? அவங்களுடைய வாழ்க்கை என்ன, அவங்களுடைய அர்ப்பணிப்பு என்ன? அவங்களுடைய அர்ப்பணிப்பு தாங்க இன்னைக்கு தமிழ்நாட்டுல கிறிஸ்தவ இன்னைக்கு வரைக்கும் நிக்குது. இன்னைக்கு இருக்கிற பாவிகள், அதாவது என்ன சொல்லுவது அப்படின்னா, கள்ள மேய்ப்பர்கள் ஊழியர்கள் நிமித்தமாக அல்லங்க. இன்னைக்கு கள்ள மேய்ப்பர்கள் ஊழியர்கள் சபையை அன்னைக்கு அவ்வளவு பாடுபட்டு அவர்கள் என்ன செய்தாங்க? தோமா ரத்த சிந்தினாருங்க இந்தியாவுடைய சபைக்காக, முழு உலக சபைக்காக இயேசு கிறிஸ்து என்ன செய்தாங்க? ரத்த சிந்திருக்கிறாங்க. ஆமா, இன்னைக்கு நம்ம என்ன அட்டூழியம் பண்ணுகிறோம்? நம்ம ரத்தம் சிந்தினா நமக்கு தெரியுங்க, யாரோ ஒருத்தர் ரத்தம் சிந்திருக்கிறா, அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு காசை பிரிச்சு நிம்மதியா தின்னுட்டு சுகபோக பிரியராக தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதளிக்கிறவர்களாய் இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகு, இவர்கள் தேவ பிரியராய் இராமல் சுகபோக பிரியராய்.
இருப்பார்கள், சுகபோக பிரியராய் இருப்பார்கள். இவர்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை என்ன செய்ய மாட்டாங்க, ஏற்றுக்கொள்ள மன பக்குவமே வரவே வராது. ஏன் அப்படின்னா அவர்களுக்குள்ளே என்ன அப்படின்னா 2 தெசலோனிக்கேயர் 2வது அதிகாரத்துல நம்ம 10ல இருந்து வாசிக்கிறோம் இல்லையா, ஒரு தேவனை என்ன செய்துட்டாங்க, இவன் சத்தியத்தை விசுவாசிக்கிறதுனாலே இவனுடைய மனக்கண் குருடாக்கப்பட்டு அவிசுவாசம் இல்ல ஒரு தேவன் ஒரு ஆவியை அனுப்பி அவன் சத்தியத்தை என்ன செய்ய மாட்டான், எவ்வளவுதான் கேட்டாலும் விசுவாசிக்க மாட்டான். இதுதான் கரெக்ட், எதுதான் கரெக்ட்? அந்தி கிறிஸ்துவோட உபதேசம், மனமோன போக்கில் வாழ்றது, எப்படியும் வாழலாம், அதுதான் நல்லது. ஆண்டவர் என்ன நம்மளை என்ன செஞ்சிருக்கிறாரு, வாழ தானே சொல்லி இருக்கிறாரு. வாழ சொன்னவர் தான் தன்னைத்தானே வெறுத்து என் பின்னே வரணும். புதிய ஏற்பாடு சபைக்குல எல்லாரும் எப்படி இருக்கணும், விசுவாசி சீசன், அவ்வளவுதான். விசுவாசியா வந்தனா கடைசி வரை விசுவாசி கிடையாது, அவன் சீசனாய் மாறணும். அதுதான் சீசன் என்கிறவன் தன்னைத்தானே வெறுத்து அனுதினம் என் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றணும். அந்த சீசன்ல இருந்து 5 வகையான ஊழியங்கள் என்னது வருகிறது. தேவ பிள்ளையே, இன்னைக்கு எப்படிப்பட்ட பகுதியில் காணப்படுகிறோம்?